அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் என்னது நாக்கு பூச்சியா தயவுசெய்து நான் சொல்றதை கேளுங்களேன் நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம் இந்த லிங்கத்தை எப்படி சமாளிக்கிறேன்றது எனக்கு தெரியும் ஐயோ ஐயோ நீங்க சமாளிக்கிறது இருக்கட்டும் போதும் நான் என்ன சொல்ல வர்றேன்னு கேளுங்க இப்போ நான் எதையும் கேட்குற மூடில் இல்லை மேடம் அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இங்கே பாருலிங்கோ அவளை பார்த்ததுமே நான் பஞ்சர் ஆயிட்டேன் அப்படின்னா நேராக பஞ்சர் கடைக்கு போக வேண்டியது தானே இங்கேயே வந்த என்ன அது பஞ்சர் கடைக்கா என்ன லிங்கம் என்னைவே நக்கல் பண்ணுறியா நக்கல் பண்ணுற அளவுக்கு கூட நீ இல்லைடா ஆஹா பயங்கரமாக அசிங்கப்படுத்திட்டான் ஐயா பரவாயில்ல விடக்கூடாது இந்த கோவை கோச்சாவுக்கு ஒன்று பிடிச்சிட்டா கடவுளே தலையிட்டாலும் சும்மா விட மாட்டான் மரியாதையா அவளை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இடத்த காலி பண்ணலைங்க காற்று வரட்டும் ஐயோ ஐயோ எனக்காக ஏன் இப்படி போட்டி போடுறீங்க பொதுவாக என் மனசு தங்கும் ஒரு போட்டின்னு வந்துட்டா நான் சிங்கம் உன்னை நான் விட்டு கொடுத்துட்டு போனா அது அதை விட அசிங்கம் கொச்சா செம்ம டைலாக் உன் கையை கொடு நாங்கள் நாலு பேரும் கிஸ் ஆமா இப்போ எதுக்குடா கிஸ்ஸு கொச்சா அவன் உங்களை விட பெரிய ரவுடி அவனையே எயித்து சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணிட்டிய கொச்சா என்ன அது பெரிய ரவுடியா ஆமா கோச்சா ஏழரை கொலை பண்ணிருக்கானா பாத்துக்கிங்க என்னது ஏழரை கொலையா ஆமா கோச்சா இவன் விட்டுனதுல ஒருத்தன் இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்கான் அவன் முழுசா செத்தாதான் எட்டு கொலையாகும் ஆஹா பீதிய கலப்புறான ஐயா இவன் ரவுடினா இவங்க அப்ப ரவுடிக்கெல்லாம் ரவுடி அவரு இது வரைக்கும் முப்பது கொலை பண்ணிருக்காரு ஏண்டா எனக்கு கொலையே நடுங்குதேடா ஏண்டா இதை முன்கூட்டியே சொல்லலை முன்கூட்டியே சொல்லியிருந்தேன் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருப்பீங்களா இல்லை சவுண்டு தான் விட்ருப்பீங்களா ஆஹா ஒத்து நாப்பில் கொண்டு வந்து பெத்த ரவுடிகிட்ட மாட்டி விட்டாங்களையா ஃபிகருக்கு ஆசைப்பட்டு வந்தோம் இப்போ பீஸ் பீஸாக போயிடுவோம் போல் இருக்க ஐயா டே அழக்கூடாது என்னது இது சின்ன பிள்ளையாட்டம் வந்துட்டல்ல சமாளி அப்போ தான் நீ உண்மையான கோச்சா டே நம்ம மழங்கெல்லாம் வந்துட்டாங்களா முப்பது பேரும் வந்துட்டாங்க பாஸ் ஆ முள்ளங்கி பத்தாட்டம் முப்பது பேர் வந்திருக்காங்களையா நம்மளை பெரிய ரவுடின்னு நினச்சிருக்கான் போல ஒரு ஃபிகருக்காக இவ்வளோ பெரிய ரவுடி நம்மளை தேடி வருவான்னு நான் நினைக்கவே இல்லையே ஐயா ஏண்டா நான் உங்களுக்கு என்னடா பாவம் பண்ணேன் இப்படி மாட்டி விட்டுட்டீங்களேடா இப்போ அந்த ஃபிகர் உனக்கு வேணுமா வேணாமா வேணும்டா விகர யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா அப்போ இப்படியே உன் கோபத்தை நீ மெயின்டைன் பண்ணிக்க கொச்சா இவ்வளோ தைரியமாக என்னையே எதுக்குறானா இவனுக்கு ஏதோ பேக்ரவுண்டு இருக்குன்னு நினைக்கிறேன் ஏய் லிங்கோ மும்பைக்கு ஒரு பாட்சானா கோவைக்கு இந்த கொச்சாடா மரியாதையாக போயிடு வேணா என் கோபத்துக்கு ஆளாகாது நான் யாருன்னு தெரியாமல் உன் கோபத்தை என்கிட்டயே காட்டுறியா காட்டினா என்னடா செய்வேன் என்ன டாவா ஆமாண்டா உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடா என்ன அது இவ்வளோ டராக பார்க்குறான் எரிச்சிருவான் போல இருக்கே என்னடா மரப்பு அப்படியே மூஞ்சில் குத்துனன்னு வச்சுக்கி அம்மா அயோஜோ கோச்சா லிங்கத்தையே அடிச்சிட்டாரு ஆஹா அவன் மூக்களை குத்துறதுல அப்படியே மயக்கம் போடுற ஸ்டேஜில் இருக்கான் ஆஹா இவனுங்க உசுப்பேர்த்தினதில் ஒரு பெத்த ரபடியோட பஞ்சு விட்டுட்டேன் ஐயா என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே ஒருவேளை தேடி வந்து அடிப்பானோ ஆஹா லிங்கத்தை அடித்ததும் அவன் ஆள்லாம் பேக் வாங்கிட்டாங்களே கொச்சா லிங்கத்தோட கதையே நீ முடிச்சிட்ட டே எந்திரிச்சா அவன் நம்ம கதையை முடிச்சிருவான்டா அதுக்கு முன்னாடியே அந்த ஃபிகர் கூட்டிகிட்டு வாங்க நம்ம போயிடலாம் நீ ஆசைப்பட்ட மாதிரியே அந்த பொண்ணு உனக்கு தான் கோச்சா ம் போ போய் மீட் பண்ணு உனக்காகவே அந்த பொண்ணு வெயிட் பண்ணிக்கிட்டுருக்கு நீ நடந்து போ கோச்சா நாங்கள் கோர ஸ்பாட்டை போடுறோம் ஏய் கோச்சா பார் கோச்சா பார் கோவை நடுங்கும் கோச்சா பார் கடவுளே நான் எவ்வளோ சொல்லியும் கேட்காம கோச்சா மேலேயே கை வச்சிட்டாரு டெய் நில்லுங்கடா ஏன் கோச்சா அப்படியே நாலு பேரும் திரும்பி அந்த லிங்கம் வர்ற பாருங்கடா ஆமா கோச்சா பெரிய வந்துகிட்டு இருக்கான் ஆஹா நான் நினைச்சது சரியா ஐயா எல்லாரும் கோவைய விட்டே மறைஞ்சிருங்க எங்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டீங்களா இந்த கோவைக்குள்ள நீ எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு உன்னை கண்டம் துண்டமா ஆக்குறா ஆஹா ஓடி வந்ததில் நம்மளை தனியாக விட்டுட்டு நாலு பேரும் எங்கிட்ட ஓடிட்டாங்க ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்